நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து இந்திய விஞ்ஞானிகளான நம்ம தமிழர்கள் யார் யாருன்னு தெரியுமா வாங்க பார்க்கலாம் சி வி ராமன் இயற்பியல் விஞ்ஞானி திருச்சிராப்பள்ளியை சேர்ந்தவர் ஏபிஜே அப்துல் கலாம் இஸ்ரோ விஞ்ஞானி விண்வெளி பொறியியல் நிபுணர் இவர் ராமேஸ்வரத்தை சேர்ந்தவர் சிவன் கைலாச வடிவு விண்வெளி பொறியாளர் கன்னியாகுமரியை சேர்ந்தவர் மயில்சாமி அண்ணாதுரை இஸ்ரோ விஞ்ஞானி கோயம்புத்தூரை சேர்ந்தவர் ஸ்ரீனிவாச ராமனுஜன் கணித மேதை இவர் ஈரோட்டை சேர்ந்தவர் சி மோகன் அமெரிக்க கணினி விஞ்ஞானி சென்னையை சேர்ந்தவர் ஏ சிவதான பிள்ளை இஸ்ரோ விஞ்ஞானி கன்னியாகுமரியை சேர்ந்தவர் ராமசுவாமி வெங்கடசுவாமி பிளாஸ்டிக் அறுவை சிகிச்சை நிபுணர் விஞ்ஞானி திருப்பூரை சேர்ந்தவர் பி எஸ் வீரராகவன் இஸ்ரோ விஞ்ஞானி சென்னையை சேர்ந்தவர் கே எஸ் கிருஷ்ணன் இயற்பியல் விஞ்ஞானி எஸ் ஆர் ரங்கநாதன் லைப்ரேரியன் மற்றும் கணித விஞ்ஞானி சென்னையை சேர்ந்தவர் வில்லியம் செல்வமூர்த்தி பாதுகாப்பு ஆராய்ச்சி மற்றும் மேம்பாட்டு நிறுவனத்தில் தலைமை கட்டுப்பாட்டாளர் இவர் விருதுநகரை சேர்ந்தவர் எம் எஸ் சுவாமிநாதன் வேளாண் விஞ்ஞானி இவர் தஞ்சாவூரை சேர்ந்தவர் நம்பி நாராயணன் இஸ்ரோ விஞ்ஞானி இவர் கன்னியாகுமரி மாவட்டத்தை சேர்ந்தவர் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கான்னு கமெண்ட் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க